ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான் போட போகிறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் சேனல் பார்க்காதீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் பண்ணாமலே பார்க்குறீங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். அரை கிலோ சிக்கன் கிட்ட வா. அரை கிலோ சிக்கன், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஷ்மீர் மிளகாய் தூள், ஜீரக பொடி, ஒரு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், ரெண்டு ரெண்டு சொட்டு வந்து லெமன் ஜூஸ். எல்லாத்தையும் போட்டு இந்த சிக்கனில் மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணும். முட்டையை ஊற்றிக்கலாம். ரெண்டு சொட்டு லெமன் ஜூஸ், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. நல்லா அரை மணி நேரம் ஊற விட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிக்கணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அரை மணி நேரம் ஊறிடுது. எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். Friends, chicken sixty five ready ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இந்த கிராமத்து பெண் ரஞ்சனி சேனலை பார்த்துட்டு எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.